Welcome back guys. So இன்னைக்கு நம்ம கிட்ட ஓப்போட புது Oppo Enco Buds 3 Pro Plus earbuds தான் வந்து இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த இயர்பட்ஸோட unboxing and full detail review தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பாக்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெருசாக எதுவுமே வந்து கொடுக்கல. இந்த சைட் பார்த்தீங்கன்னா here தி ஒண்டர்னு வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இதோட கீ ஸ்பெக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அல்ட்ரா லாங் பேட்டரி லைஃப், அப்புறம் வந்து ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன், அப்புறம் வந்து 12.4 mm டிரைவர், அப்புறம் வந்து dual mic AI noise cancellation வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ப்ளூடூத் 5.4, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து IP55 dust and water resistance வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம இதோட சீலை வந்து கட் பண்ணிக்குவோம். ஆக்சுவலி இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நைஃப் தேவையில்லை, புல் டேப் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டோட சீல் இருக்குது, இதுக்கு நைஃப் தேவை. ப்ரைஸிங்னு வரையில் நான் இந்த இயர்பட்ஸை வந்து 1900 ருபீஸ்க்கு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அண்ட் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு குட்டி பாக்ஸ் வந்து இருக்குது. இந்த குட்டி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து என்ன இருக்குன்னா எக்ஸ்ட்ரா டிப்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேப்பர் ஒர்க்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ யா, நமக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டிப்ஸ் அப்புறம் வந்து பேப்பர் ஒர்க்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஓரமாக வந்து வச்சிருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து இயர்பட்ஸ் வந்து இருக்குது. இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க்கான ஒரு சூப்பரான நேவி கலரில் வந்து இருக்குது. இது பார்க்குறதுக்கே ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்குது. ஸோ ஒரு வழியாக இயர்பட்ஸையும் நம்ம இந்த கவர்லேருந்து எடுத்தாச்சு. ஸோ இயர்பட்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு மேட் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே கைஸ், இந்த இயர்பட்ஸ் வந்து நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். So stay tuned. So guys, இந்த இயர்பட்ஸ் வந்து நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ அதோட ரிவ்யூக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வழக்கம் போல் அதோட டிசைன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். டிசைன் வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல டீசெண்டான குவாலிட்டியான பிளாஸ்டிக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்ல வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரான குவாலிட்டியான பிளாஸ்டிக் வந்து கொடுத்துருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா டிசைன் வைஸ் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்து பெருசாக பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமான ஒரு மேட் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஸ்மஜஸோ ஸ்க்ராச்சஸோ வந்து ஆகாது. அப்புறம் இதில் யூஸ் பண்ணியிருக்க ஹிஞ்சுமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிளேஸ்மெண்ட்ஸ்ன்னு வரையில கீழே இங்கே டைப் சி போர்ட் சார்ஜிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்இடி லைட் இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த சைட் ரீஜியனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளாசி ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, இந்த டூ டோன் ஃபினிஷ்மே நல்லா இருக்குது. Matte finish plus glossy finish, அந்த டூ டோன் லுக் வந்து சூப்பராக வந்து இருக்குது. அப்புறம் இயர்பட்டோட டிசைன் வரையில இந்த இயர்பட்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டெம் டைப் டிசைன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இயர்பட்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டூ டோன் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேட் ஃபினிஷ் வந்து இருக்குது. இந்த ரீஜனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளாசி ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபிட்டுன்னு வரையில பார்த்தீங்கன்னா பர்சனலாக எனக்கு வந்து ஃபிட்டில் எந்த வித பிரச்சனையுமே வந்து இல்லை. ஃபிட் பார்த்தீங்கன்னா நல்லா பக்கம் நல்லா சூப்பராக செட் ஆயிடுச்சு. பட் ஆனால் ஃபிட் சப்ஜெக்டிவ் நீங்கள் தான் பார்த்து சூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் கலர்னு வரையில இந்த இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர் ஆப்ஷன்ஸ்ல வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த கலர் சூஸ் பண்ணிங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்கள். அடுத்து கனெக்டிவிட்டின்னு வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ப்ளூடூத் 5.4க்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது போக இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கூகுள் ஃபாஸ்ட் பேருக்கான சப்போர்ட்டுமே வந்து இருக்கனால ஃபஸ்ட் டைம் செட்டப் பண்ணுற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் வந்து ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக ஈஸியாக வந்து இருக்கும். அப்புறம் டூயல் பேரிங்க்கான ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால சைமல்டேனியஸாக நீங்கள் இந்த இயர்பட்ஸ் வந்து ரெண்டு டிவைஸோட பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ரேஞ்சின் வரையில இவங்க சொல்கிற மாதிரி ஈஸியாக எனக்கு 10 மீட்டர்ஸ் வந்து கிடச்சிருச்சு. ஆடியோ கோடெக்கின் வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாண்டர்டான ஆடியோ கோடெக் வந்து இருக்குது, SBC and AAC. அப்புறம் வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் வரையில இதில் பார்த்தீங்கன்னா IP55க்கான டஸ்ட் அண்ட் வாட்டர் ப்ரூஃப்க்கான சப்போர்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஓரளவுக்கு இது பார்த்தீங்கன்னா ஸ்பிளாஷ் ப்ரூஃபாக வந்து இருக்கும். அப்புறம் லேட்டன்சின்னு வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 47 மில்லி செகண்ட்ஸ்க்கான ஒரு வேற லெவல் சூப்பர்பான கேமிங் மோடுக்கான சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கேமிங் கூட நீங்கள் இந்த இயர்பட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இப்போ நீங்களே ஒரு கேமிங் டெஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்து ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 32 dBக்கான ஒரு சூப்பர்பான ANC வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏஎன்சியாக இருக்கட்டும், அப்புறம் டிரான்ஸ்பரன்சி மோடாக இருக்கட்டும், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஒர்க் ஆச்சு. அப்புறம் பேட்டரி லைஃப்னு வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 43 ஹவர்ஸ்க்கான ஒரு மேசிவான டோட்டல் பேட்டரி லைஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலி வந்து ANC ஆஃப் பண்ணும்போது, ANC on பண்ணும்போது இதோட டோட்டல் பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 28 ஹவர்ஸ் வரைக்கும் வந்து கிடைக்கும். இயர்பட்ஸோட இண்டிவிஜுவல் பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸ். இது வந்து ANC off பண்ணும்போது, ANC on பண்ணோம்னா நமக்கு வந்து 8 ஹவர்ஸ் வரைக்கும் இதோட டோட்டல் பேட்டரி லைஃப் வந்து கிடைக்கும். இது போக இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங்கான சப்போர்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால பேட்டரி லைஃப் பற்றி இந்த இயர்பட்ஸில் சுத்தமாக கவலையப்பட தேவையில்ல. அப்புறம் கால் குவாலிட்டின்னு வரையில இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா dual mics and AI noise cancellation வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அதோட கால் குவாலிட்டியுமே ரொம்பவுமே சூப்பராக வந்து இருந்துச்சு. சரி, ஓகே, இப்போ நீங்களே ஒரு சாம்பிள் கேட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
ஸோ கைஸ், இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க அந்த ஆடியோ சாம்பிள் வந்து இந்த OPPO Enco Buds 3 Pro Plusல இருந்து ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். ஸோ அதோட குவாலிட்டி எப்படி இருக்கு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க.
நெக்ஸ்ட் இந்த இயர்பட்ஸில் யூஸ் பண்ணியிருக்க ஹேமலடி ஆப்பில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ பேட்டரி பர்சன்டேஜ் இருக்குது நமக்கு வந்து காமிக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ANC and transparency mode டேரெக்டாக அந்த ஆப்பில் வந்து ஆன் ஆர் ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆடியோ எஃபெக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 சவுண்ட் மோட்ஸ் வந்து இருக்குது. ஒரிஜினல் சவுண்ட், அப்புறம் பேஸ் பூஸ்ட், அப்புறம் வந்து கிளியர் வோக்கல்ஸ். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா gaming mode on or off பண்ணிக்கலாம் அந்த ஆப்பில் டேரெக்டாக அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து டூயல் கனெக்ஷன், ஸோ உங்களுக்கு தேவைப்படலைன்னா நீங்கள் அதை வந்து ஆஃப் பண்ணி கூட வச்சுக்கலாம், அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் my earbuds அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏதாச்சும் சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து செக் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் வந்து இருக்குது. அப்புறம் இயர்பட்ஸ் கண்ட்ரோலில் இங்கேயுமே நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, left as well as right இயர்பட்க்கு. So ஓவராலாக இந்த ஆப் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா ஃபீச்சர் ரிச்சாக வந்து கொடுத்துருக்காங்க. கடைசியாக இந்த இயர்பட்ஸோட சவுண்ட் குவாலிட்டி பற்றி பார்ப்போம். ஸோ இந்த இயர்பட்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 12.4 mmக்கான ஒரு மேசிவான பெரிய டிரைவர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து 12.4 mmக்கான ஒரு பெரிய டிரைவர்ஸ் இருக்கனால அஃப்கோர்ஸ் அதோட பேஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக வேறு லெவலில் வந்து இருந்துச்சு. பேஸ் நல்லா பஞ்சியாக நல்லா பவர்ஃபுல்லாக வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட மற்ற டோன்ஸ் இருக்குல்ல, மிட் டோன்ஸ் அண்ட் ட்ரிபிள், அது வந்து பேஸ் அளவு சூப்பராக இல்லைனாலுமே அதுவுமே ஓரளவுக்கு நல்லா சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக பேஸோட டாமினேஷன் லைட்டாக மற்ற டோன்ஸில் வந்து இருந்துச்சு. அது மட்டும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்தாங்கன்னா வேறு லெவலில் இன்னும் நல்ல வெல் பேலன்ஸ்டான ஆடியோ வந்து இருந்திருக்கும். பட் ஓவராலாக இந்த ப்ரைஸ் பாயிண்டில் நல்ல ஒரு சூப்பரான ஆடியோ குவாலிட்டி இந்த இயர்பட்ஸில் இருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம்.
ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோட கடைசி கண்டோம். ப்ரைஸிங் வரையில இப்போ வரைக்கும் இந்த இயர்பட்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1900 ருபீஸ்க்கு வந்து இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ்க்கு இந்த இயர்பட்ஸ் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 100% இந்த ப்ரைஸ்க்கு இந்த இயர்பட்ஸ் ஒர்த்துன்னு வந்து சொல்லலாம். இந்த ப்ரைஸ் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸில் எல்லாமே கம்ப்ளீட்டாக சாலிடாக வந்து இருக்குது. இதோட டிசைனாக இருக்கட்டும், அப்புறம் இதோட கால் குவாலிட்டியாக இருக்கட்டும், பேட்டரி லைஃபாக இருக்கட்டும், சவுண்ட் குவாலிட்டியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து கேமிங் மோட், அப்புறம் டூயல் பேரிங், அது மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சாலிடாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் இந்த இயர்பட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த இயர்பட்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத வந்து கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.